வணக்கம் உறவுகளே, Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய தானியம் சேகரிக்கிற பானைகளை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான அரிசி, நெல், மிளகாய், புளி இப்படி எல்லாத்தையும் இந்த மாதிரியான பெரிய பானையை வாங்கி அதில் தான் சேமித்து வச்சுப்பாங்க. அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் கடைசி நாளான போகி அன்னைக்கும் சரி, தை ஒன்றும் சரி, மாட்டுப் பொங்கலுக்கும் சரி, இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் உடையார் சமூகத்தை சேர்ந்த அந்த உடையார்கிட்ட இருந்து தான் பானையை வாங்கி அந்த ஊர் குளத்துல இருக்க குளத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் தான் நம்ம முன்னோர்கள்லாம் அந்த நாளில் பொங்கல் வச்சாங்க. இப்படி பொங்கல் வச்ச பானையை தூக்கி எறிய மாட்டாங்க, பத்திரப்படுத்தி பத்திரமா வச்சுப்பாங்க. ஒவ்வொரு பானையிலையும் ஒவ்வொரு விதமான தானியத்தை சேகரித்து வைப்பாங்க. இப்படி பயன்படுத்தப்பட்ட பானைகள் பார்த்திங்கன்னா இப்போ யாருமே நம்ம பயன்படுத்துறதில்ல. நகரமயமாக்கல், நவீனமயமாக்கல் காரணமாக இப்படி இந்த மண்பானைகளை எல்லாருமே மறந்துட்டோம். இந்த மாதிரியான பானைகள்லாம் இனிமேல் வந்து நம்ம பார்க்குறது கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ அளவு இருக்க பானையை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்க்குறதுலே பெரிய பானை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ 7 கிலோ அளவுக்கு வந்து அந்த பானையில் சமைக்கலாம். இப்படிப்பட்ட பானைகள்லாம் இனி நம்ம பார்க்க முடியாது. கிராமப்புறங்கள்லேயே சரி அலுமினிய பாத்திரத்தை பயன்படுத்தி தான் இப்போ பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இயற்கையோடு இயைந்த வாழ்வை நம்ம வாழும்போது தான் சரி இந்த பூமிக்கு எந்த ஒரு எதிர்வினையும் சரி வேதிவினையும் இல்லாமல் நல்ல ஒரு உலகத்தை நம்ம எதிர்கால சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு போகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே நம்மளோட பழமையை பாரம்பரியமாக பின்பற்றணும்னு கேட்டுக்கிறேன். நீங்களும் வர பொங்கலை பானையில் வைங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த பானையெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் பெரும்பாலும் அந்த பெரிய பானைகள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த பெரிய பானை மட்டும் ஒரு 30 வருஷம் பழமையான பானை. அப்புறம் அந்த கறி பிடிச்ச பானையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் பழமையான பானை. இந்த வீட்டுக்காரங்க இந்த பானையை இன்னும் விண்ணமாக்காமல் அவ்வளோ பத்திரமா பாதுகாத்துட்டு வராங்க. இந்த பானைக்குனே அந்த வீட்டில் ஒரு தனியாக ஒரு ரூம் இந்த பானைக்குனே வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதுனால தான் இந்த பானையை எடுத்து இப்படி வெளியே கவுத்து வச்சுருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வைக்கும்போது இந்த பானையை கவுத்து வைக்க மாட்டாங்க. ஒன்று மேலே ஒன்று அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த ரூம்பை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இதெல்லாமே ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த விஷயன்றதுனால இந்த தானிய பானைகளை கவுத்து வைக்க மாட்டாங்க. சுண்ணாம்பு அடிக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வெளியே கவுத்து வச்சுருக்குறாங்க.
எப்போவுமே பொங்கல் பொங்கின பானையை வந்து கவுத்து வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அதில் ஏதாவது போட்டு வைக்கணும். தானியங்களை சேகரித்தா அந்த தானியம் வந்து அந்த பானையில் எப்போவுமே குறையாது, பெருகுன்றது ஐதீகம். அதே மாதிரி பொங்கல் வழிகிற தண்ணி எடுத்து பயிருக்கு எல்லாத்துக்கும் தெளிப்பாங்க. இப்படி பாரம்பரியமாக நம்ம கடைபிடித்த பழக்கம் எல்லாமே இப்போ வர சந்ததிக்கு எல்லாருக்கும் நம்ம சொல்லித்தரதில்ல, மறக்கடிச்சிட்டோம். இனியும் இந்த மாதிரி இல்லாமல் இந்த விஷயங்களை எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்போம்.